Kerala மக்கள் கெட்ட சகுனமாக நினைக்கும் சில விஷயங்கள். நம் நாட்டில் சகுனம் பார்க்கும் பழக்கம் இருப்பது வழக்கமான ஒன்று. குறிப்பாக தென்னிந்திய மக்கள்தான் அதிகமாக சகுனம் பார்ப்பார்கள். அதில் கெட்ட சகுனங்களாக பல பகுதிகளிலும் கருதப்படுவது பூனை குறுக்கே செல்வது. ஆனால் இது போன்று விலங்குகளை கொண்டு ஏராளமான விஷயங்கள் கெட்ட சகுனங்களாக கருதப்படுகின்றன. இங்கு Kerala வில் உள்ள மக்கள் விலங்குகளை கொண்டு கெட்ட சகுனங்களாக கருதும் சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம்.
tamilvoice.com.
கெட்ட சகுனம் 1. ஒருவர் பசுவின் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதைக் கண்டால் குடும்பத் தலைவர் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டு வருவார் என்ற நம்பிக்கை Kerala மக்களின் மத்தியில் உள்ளது. கெட்ட சகுனம் 2. ஒருவர் நாய், செருப்பு, துணி அல்லது காய்ந்த எலும்பு துண்டை வாயில் கவ்விக்கொண்டு ஓடுவதைக் கண்டால் அந்நாள் நல்ல நாளாக இல்லாமல் போவதோடு அனைத்து காரியங்களும் தோல்வியிலேயே முடியுமாம். கெட்ட சகுனம் 3. நாய் திடீரென்று வெவ்வேறு படியில் இருந்து வீட்டில் உள்ள பெண்ணை பார்த்தால் அந்த வீட்டில் யாரேனும் ஒருவர் நோய்வாய்ப்பட போகிறார் என்று அர்த்தமாம்.
tamilvoice.com.
கெட்ட சகுனம் 4. நாய் அசாதாரண குரலில் வீட்டின் மேல் நின்று அழுதால் அந்த வீட்டில் ஒரு பெரிய ஆபத்து நேரிடப் போகிறது என்பதற்கு அறிகுறியாம். கெட்ட சகுனம் 5. நடக்கும் போது வெள்ளை பூனை குறுக்கே சென்றால் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட போகிறீர்கள் என்று அர்த்தம். கெட்ட சகுனம் 6. ஒரு வீட்டினுள் பூனை இறந்து போனால் அது கெட்ட சகுனமாகும். கெட்ட சகுனம் 7. ஆந்தை வீட்டுக்கூரையின் மேல் அமர்ந்தாலோ அல்லது ஒருவரின் தலையின் மேல் அமர்ந்தாலோ அந்த வீடு நாசமாகிவிடும்.
tamilvoice.com.
கெட்ட சகுனம் 8. வெளியே புறப்படும் முன் பாம்பை கண்டால் கெட்ட சகுனமாம். இதேபோல் வெள்ளை பாம்பை பார்த்தால் தீங்கு நேரும். கெட்ட சகுனம் 9. கழுதை வலது பக்கமாக ஓலம் விடுத்தால் அது கெட்ட சகுனமாக Kerala மக்களிடையே கருதப்படுகிறது. கெட்ட சகுனம் 10. 2 ஆந்தைகள் ரொமான்ஸ் செய்வதை பார்த்தால் ஆயுள் குறையுமாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.